வாங்க, அரிசி பருப்பு சாதம் ஈஸியாக எப்படி பண்ணுறதுன்னு சொல்லி கொடுக்குறேன்.
பாருங்கள், எண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் ஊற்றிட்டு நம்ம வந்து இன்றைக்கி வந்து பருப்பு சாதம் அரிசி பருப்பு சாதம் பண்ண போகிறோம். அதுக்கு நான் ஆயில் போட்டு கடுகு உளுந்தம் பருப்பு போட்டிருக்கேன். நல்ல கடுகு உளுந்தம் பருப்பு வந்து நல்ல செவக்க நல்லா இதாயிரணும் உளுந்தெல்லாம். சின்ன வெங்காயம், இதுக்கு வந்து கட்டாயம் சின்ன வெங்காயம் தான் போடணும், அதுதான் டேஸ்ட்டாக இருக்கும். பச்சை மிளகாய், இந்த காஞ்ச மிளகாய், வெள்ளைப்பூண்டு, கருவேப்பிலை, தக்காளி, இதையெல்லாம் போட்டு நல்லா வதக்கிடணும். இதெல்லாம் நல்லா வதக்கிடுவோம். இது நல்லா வதங்கட்டும். இது நல்லா வதங்கிட்டு பாருங்கள். இந்த வதங்கின அந்த எண்ணெயிலே வந்து நம்ம வந்து கொஞ்சம் அதிகமாக மஞ்சள் தூள் போடணும். அது கலர் வந்து ரொம்ப அழகாக இருக்கிறதுக்காக கொஞ்சம் எப்பயும் போடுறதை விட கூட கொஞ்சம் மஞ்சள் தூள் நல்லா அந்த எண்ணெயிலே நல்லா வதங்கட்டும். அந்த மஞ்சள் தூள், சாம்பார் பொடி, நம்ம வீட்டில் அரைச்சி வச்சுருக்கிற சாம்பார் பொடி. நான் வந்து இப்போது ஒரு 200 அரிசி, இந்த பாருங்கள் இது நிறையா இருக்குது. 200 அந்த அரிசி நான் வந்து இது பண்ணியிருக்கேன். நான் வந்து 2 ஸ்பூன், பெரிய ஸ்பூனில் 2 ஸ்பூன் சாம்பார் பொடி போட்டிருக்கேன். அதையும் நல்லா எண்ணெயிலே வதக்கிக்குவோம். தக்காளி இதெல்லாம் வதங்கி நல்லா இதான உடனே நம்ம தண்ணி அதுக்கு நம்ம அரிசி வேகிற அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கிடுவோம். பாருங்க, நல்லா கொதிக்குது. இப்போது நல்லா இதை கொதிக்கிற ஸ்டேஜில் இந்த அரிசி போட்டுருவோம். நான் கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி இதை ஊற வச்சுட்டேன் கழுவி. அவ்வளோதான். எப்பயும் போல் இந்த அரிசியை விட கொஞ்சம் உயரத்துக்கு தண்ணி இருந்தால் போதும். இப்போ இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு மட்டும் போட்டுருவோம். உப்பு பார்த்துட்டு நம்ம மூடி வச்சுருவோம். இது நல்லா வேகட்டும். பாருங்கள், இந்த சாதம் வந்து நல்லா பொழு பொழுன்னு நல்லா ஆயிடுச்சு பாருங்கள். இந்த அரிசி பருப்பு சாதம் ரொம்ப நல்லா இருக்குது பார்க்குறதுக்கு. நம்ம இதுக்கு மேலே வந்து என்ன செய்ய போகிறோம்னா, எல்லாம் ஆஃப் பண்ணிவிட்டு குக்கரை திறந்துட்டு நெய் வேணால் நெய் ஊற்றிக்கிடலாம். நான் வந்து ஒரு கரண்டி வந்து தேங்காய் எண்ணெய் மட்டும் மேலே மேலே ஊற்றிக்கிறேன். அவ்வளோதான்.
இந்த தேங்காய் எண்ணெய் வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது இந்த சாதத்துக்கு நீங்கள் சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப அருமையாக இருக்கும். பாருங்கள், ஒரு 3 விசில் தான். 3 விசில் வச்சுட்டு இது பண்ணிட்டுருங்க. ஆஃப் பண்ணிட்டீங்கன்னா ரொம்ப அருமையான சாதம் வந்துடும். இது யாராவது கெஸ்ட்டு வந்தாங்கன்னா எல்லாமே நம்ம வீட்டில் இருக்கிறது தான். இதை அழகாக அப்படியே தாளித்து விட்டுட்டு நம்ம பேசிகிட்டு இருந்தோம்னா இந்த சாதம் இதாயிரும். நம்ம நல்லா நீட்டாக எடுத்து வச்சு இது பண்ணிக்கிறலாம். அதை எல்லாத்துக்கும் பரிமாறிடலாம்.
பாருங்கள், இந்த அரிசி பருப்பு சாதம் நல்லா அழகாக நம்ம செஞ்சாச்சு. இதை சாப்பிட்டு பார்ப்போம். இது ரொம்ப அருமையாக இருக்கும். ரொம்ப சூப்பராக இருக்குது. இதை நீங்களும் செஞ்சு பாருங்கள். இது ரொம்ப ஈஸி. செஞ்சு பாருங்கள். கமெண்ட் கொடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you. Bye.